நெல்லை தச்சநல்லூர் சீனியப்பன் திருத்து யாதவ சமுதாயத்திற்கு பாதிக்கப்பட்ட அருள் தரும் ஓடையம்மன் என்ற உச்சினிமா காளியம்மன் திருக்கோவில் கொடை விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. 30/4/2024 தேதியன்று காலை 6 மணிக்கு கணபதி ஹோமம், தீபாராதனை, காலை 7:30 மணிக்கு பால் குடம் எடுத்து வீதி உலா வருதல், மதியம் 12 மணிக்கு அபிஷேகம், சிறப்பு தீபாராதனை மற்றும் அன்னதானம் நடைபெற்றது. மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை மஞ்சப்பால் பொங்க வைத்தல், சாமிகள் தாமிரபரணி ஆற்றில் தீர்த்தம் எடுக்கச் செல்லுதல், இரவு 7 மணிக்கு மாவிளக்கு பூஜை, கிரக குடம் வீதி வலம் வருதல், இரவு 8 மணிக்கு வில்லிசை, இரவு 12 மணிக்கு படைப்பு சிறப்பு தீபாராதனை நடைபெற்றது. இதில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். கலந்து கொண்ட அனைவருக்கும் பிரசாதம் மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது. விழா ஏற்பாடுகளை தச்சநல்லூர் கோவில் விழா கமிட்டியாளர்கள் செய்திருந்தார்கள்.
நாகக்கண்ணி உச்சி மகாளியா வீரப்பல்லா விரிசடையா அவ விரித்தாடும் முடியா அக்கா தங்க எட்டு பேரும். ஆயான ஓடையம்மா ஓடையம்மா ஆண்டவன் சிவபெருமான் பத்து கடல் தாண்டி எல்லோ, 10 மலை தாண்டி எல்லோ, நாகலோகப்பட்டணத்தில் நாகராச மன்னவரோ. அன்று ஆடி வெள்ளி கையில, ஆடி வெள்ளி கையில.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.